ஒரு காலத்தில் வடதிசையின் அதிபதி குபேரன், அளவற்ற செல்வத்தின் உரிமையாளர். தங்கம், வைரம், வைடூரியம், மாளிகைகள், பணிவிடை செய்யும் யட்சர்கள் என அவனுக்கு எதற்கும் குறையில்லை. ஆனால் அந்த செல்வம் அவனுக்குள் அகந்தையை வளர்த்தது. என்னைவிட செல்வந்தன் யார்? என் பெருமையை உலகம் அறிய வேண்டும் என்று எண்ணத் தொடங்கினான். ஒரு நாள் குபேரன் தன் செல்வத்தின் பெருமையைக் காட்ட நினைத்து விநாயகரை விருந்துக்கு அழைத்தான். என் செல்வத்தால் விநாயகரையே திருப்தி செய்ய முடியுமா எனப் பார்ப்போம் என்று அகந்தையுடன் சிந்தித்தான். விநாயகர் சிரித்தபடி அழைப்பை ஏற்றுக்கொண்டார். முடிவில்லாத உணவு. விருந்தில் ஆயிரக்கணக்கான வகை உணவுகள் பரிமாறப்பட்டன. இனிப்புகள், பழங்கள் என விநாயகர் அனைத்தையும் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தார். ஆனால் அந்த பசி தீரவே இல்லை. இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். குபேரனின் செல்வம் தீர்ந்தது. குபேரனின் செல்வம் கரையத் தொடங்கியது. தங்கப் பாத்திரங்கள் காலியானது. அரண்மனை உணவுகள் முடிந்தது. சேமித்த செல்வம் அனைத்தும் தீர்ந்தது. இறுதியில் குபேரன் எளிய மனிதனைப் போல கைகள் கூப்பி நின்றான். அவனது அகந்தை முழுமையாக உடைந்தது. குபேரா, உன் செல்வம் எனக்கு தேவையில்லை. உன் அகந்தையே எனக்கு உணவு. அந்த நேரத்தில் ரிஷிகள் கொண்டு வந்த ஒரு கைப்பிடி அவல் விநாயகருக்கு வழங்கப்பட்டது. அதை சாப்பிட்டவுடன் விநாயகர் திருப்தியடைந்தார். செல்வம் என்பது அகந்தைக்காக அல்ல, தானம், தாழ்மை, தர்மத்திற்காக என்று விநாயகர் கூறினார். குபேரன் கண்களில் கண்ணீர் மல்க விநாயகரின் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். அந்த நாளிலிருந்து குபேரன் அகந்தையை விட்டு தாழ்மையின் பாதை ஏற்றான். விநாயகரை நம்பினால் எல்லாம் நன்மைக்கே. சரி, மீண்டும் சந்திப்போம்.